நேற்று சாயந்தரத்திலிருந்து எல்லா ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் இதுதான் பிரேக்கிங் நியூஸ். அதாவது மீண்டும் அதிமுக பாஜக தலைமையிலான அந்த NDA அந்த கூட்டணி அமைய போகிறதா? எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அமித்ஷா அவர்களும் டெல்லியில் சந்திப்பு. அந்த சந்திப்பின் முடிவில் கிட்டத்தட்ட 2 மணி நேர விவாதத்தில் எடுக்கப்பட்ட ஒரே முடிவு அல்லது ஒரு வரியில் அந்த சந்திப்புடைய நோக்கத்தை சொல்ல வேண்டும் என்றால் 26இல் திமுகவை இருந்த இடம் தெரியாமல் இல்லாமல் ஒழிக்க வேண்டும், தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில விடயங்கள் நடந்தால் திமுக 3வது இடத்திற்கு கூட தள்ளப்படலாம் அப்படின்ட்டு பல விஷயம் இருக்குது. தெளிவாக விவாதிக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படியே அதுக்கப்புறம் டாபிக் உள்ள போயிடலாம்.
உதவாதினி ஒரு தாமதம் Udane Vizhi Thamizha.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது என்ன இனிமே நாம் தமிழர் கட்சி ஆதரவாளன் அப்படின்ற அடையாளத்துல பார்க்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி. அதை தொடர்ந்து நிறைய கமெண்ட்டுகள், நிறைய அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க, நிறைய கால்ஸுங்க தனிப்பட்ட முறையில் அவ்வளோ பேர் கூப்பிட்டுருந்தாங்க. நிறைய கால்ஸ் எடுக்க முடியல. அது போக ஊடக நண்பர்கள் சில பேர் வந்து தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக பேட்டி கொடுக்க முடியுமா இந்த ஒரு விஷயம் காரணமா அப்படின்ட்டு அதையும் நான் சில கால்ஸ் எடுத்தேன், சில கால்ஸ் எடுக்க முடியல. நான் பொதுவாகவே எல்லா நண்பர்களுக்கும் சொல்லிடுறேன், அவ்வளோலாம் இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி ஆதரவாளனாக என்னை பார்க்க வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நிற்க போகிறேன் அல்லது நாம் தமிழர் கட்சி மீது எனக்கு விமர்சனம் இருக்கிறது, Seeman அவர்கள் மீது விமர்சனம் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. இது வேற ஒரு காரணத்துக்காக அந்த வீடியோ நான் பண்ணேன். அதை வந்து அதனால பேட்டி கொடுத்து அதை டிஸ்கஸ் பண்ற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. அதாவது எனக்கு ஒரு ஓப்பன் மைண்டடாக டிஸ்கஸ் பண்றது ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய நம்ம வைபோட செட் ஆகிருக்கிற ஆட்களுக்கு வந்து புரியும். நம்ம ஒரு கான்டெக்ஸ்ட்ல ஒரு விஷயம் பேசுவோம், அந்த கான்டெக்ஸ்ட் தான் நம்முடைய கொள்கையா இருக்காது. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் அந்த கான்டெக்ஸ்ட்டை மட்டும் பார்த்துட்டு என்ன இவன் இப்படி பேசிட்டான் இந்த குறிப்பிட்ட வீடியோல வந்து, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துல திமுகவுடைய செல்வாக்கை பெருமளவு பாஜக பாதிக்கிறது, பாஜக வந்து திமுகவுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, என்ன பாஜகவுக்கு ஆதரவா பேசுறான், நாம் தமிழர் தானே இவன் சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணத்திலையும் நண்பர்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்போ இது முழுக்க முழுக்க நம்ம வெளிப்படையாக யதார்த்த அரசியலை விவாதிக்கும் போது அவர்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஒரு மாதிரி இருக்கும்போது அது ஒரு மாதிரி அவங்க டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதை மேலோட்டமா அங்கொன்னும் இங்கொன்னுமாக பிக் பண்ணக்கூடிய நண்பர்கள் அல்லது மற்ற சில யூடியூபர்கள் அவங்க வீடியோ போட்டு இவன் இப்படி துரோகியாக மாறி விட்டானோ, இவன் முதுகில் குத்தி விட்டானோ அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேச, அதை கேட்டுட்டு வந்து அவங்க மேனிப்புலேட் ஆகிட்டு வந்து இங்க மறுபடியும் இதுக்கு பதில் சொல்லு, அதுக்கு விளக்கம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி, என்னையா கான்டெக்ஸ்டே புரியாம வேற ஒரு ஆங்கிள் ஒருத்தன் கேள்வி கேட்கறான், அந்த கேள்வியையும் கேட்டுட்டு வந்து எங்கிட்ட கேள்வி நான் என்னன்னு விளக்கம் சொல்லட்டும் அப்படின்ற ஒரு டயர்ட்னஸ் வரும்ல, அந்த டயர்ட்னஸே இனிமே இருக்க வேணாம், ஃப்ரீயா இருக்கட்டும். எல்லாம் எதனால ஏற்படுது? இவன் இதை தான் பேசுவான், இதை மட்டும்தான் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம மேல இருக்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷனால தானே அது ஏற்படுது.
ஃப்ரீயா இருக்கலாம், அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் கிடையாதுங்க. மற்றபடி அண்ணன் Seeman அவர்களை பற்றி எவனோ ஒருத்தன் தப்பா பேசுறான் அல்லது ஒரு அவதூறு பரப்புறான்னா முதல் குரல் என்னுடைய குரலாக தான் இருக்கும், அது என்னுடைய பாணியிலே இருக்கும். அதனால அதை யாராலையும் மாற்ற முடியாது. நான் பேசிட்டு போறேன், என் விருப்பத்துக்கு நான் நாம் தமிழருக்கு ஆதரவாக பேசிட்டு போறேன். மற்றவங்களுடைய அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து அதை நான் செய்ய விரும்பல. இதுக்காக தான் நான் அந்த வீடியோவை பண்ணேன். அதுக்காக தான் நானே வேணும்னு இன்னும் அழுத்தமாவே என்னை அப்படி பார்க்காதீங்க, விடுங்க, என்னை தேர்ட் பர்சனா பாருங்க. இப்போ மைண்டு ஃப்ரீ ஆயிடுச்சு இல்லை, நான் எவனோ ஒரு ஆள் தேர்ட் பர்சன் ஃப்ரீயாக விட்டுருங்க. ஏன்னா நம்மளால உங்களுக்கு ஒரு சைக்காலஜி இருக்குதுங்க. இப்போ தொடர்ந்து ஒரு 100 வீடியோவில் கேவலம் கேவலமாக பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை ஒருத்தன் வந்து ஆதரவாக பேசுவான், அவனை தலைமையில தூக்கி வச்சுட்டு பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ஆனால் கூடவே இருக்கிறான் பாருங்க, அவன் தான் எந்த நேரம் வேணாலும் அவனை அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வசதியாக பக்கத்துலேயே இருப்பான். அதனால ஏதாச்சும் ஒன்று கிடைச்சுன்னா போதும், அல்லது ஏதாச்சும் ஒன்று அரைகுறையாக புரிஞ்சுக்கிட்டு கூட வந்து அடிச்சு வச்சிருவாங்க. அதனால அது வேணாம் அப்படின்றதுனால தான் என்னையும் அந்த தூரமாக இருக்கிறவங்க லிஸ்ட்லேயே வச்சிருங்க, மற்றபடி நான் எப்பயும் போல நான் இருந்துட்டு போறேன் அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கம். எனக்கு எல்லாருடைய நகர்வுகளையும் பேசணும், எல்லாருடைய ஸ்ட்ராட்டஜியும் டிஸ்கஸ் பண்ணணும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை பிடிச்ச நீங்கள் எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த கட்சி ஆதரவாளராக இருந்தாலும் சரி, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், அவ்வளோதான். இந்த நிலையில இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு அரசியல் நகர்வாக பார்க்கப்படுற விஷயம், டெல்லியில் மரியாதைக்குரிய amitshah அவர்களை அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் சந்திச்சார் அப்படிங்கிற ஒரு செய்தி. அந்த சந்திப்பு 2 மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்றது அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். இதன் மூலமாக என்டிஏ, அதாவது பாஜக, பாமக அந்த கூட்டணியில் ஏற்கனவே இருந்து 18 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க இல்லைங்களா பாராளுமன்ற தேர்தலில், அந்த கூட்டணியோட அதிமுக கூட்டணி இணைய போகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை எல்லாருமே பரவலாக உறுதி செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இதை நான் உங்களுக்கு நம்ப மாட்டீங்க, இதை நான் ஒரு வாரமாவே ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தேன் என்னுடைய நண்பர்கள் கிட்ட. தமிழக வெற்றி கழகம் வரப்போகுது அல்லது வந்து நாம் தமிழர் அதிமுக கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு சொன்னவங்க கிட்டலாம் எழுதி வச்சுக்கோங்க என்டிஏ தான் அப்படிங்கிற மாதிரி நான் பேசிட்டு இருந்தேன். எப்படிங்க சாத்தியப்படும், எப்படிங்க அவங்க உங்களை விட்டுருவாங்க, அவங்கள விட்டுட்டு நீங்க அப்படியே மற்றவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு ஒரு அணி அமைச்சிருவீங்களா அப்படிங்கிற மாதிரி நான் பேசிட்டு இருந்தேன். இப்போ நடக்கிற நகர்வுகள்லாம் பார்க்கும்போது அதுதான் நடக்கும் போல இருக்குது. அதிமுகவை சார்ந்தவர்களே கூட இந்த நேரத்தில் வந்து பாயிண்ட் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் நான் இந்த சந்திப்பை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இது கூட்டணியை உறுதி செய்யறதுக்கான சந்திப்பாக நான் பார்க்காம அங்கேயும் என்ன சொல்லி வைக்கணுமோ அதை சொல்லி வச்சுட்டு வந்திருப்பார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் பயங்கரமான கேம் பிளே பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாரு. ஏன்னா இப்போ இன்னைக்கு சூழ்நிலையிலேயே பாஜக அதிமுக கூட்டணி இன்டாக்ட் ஆயிருச்சு, முடிவு ஆயிருச்சு அப்படின்னா அந்த பக்கம் திமுக கூட்டணி ஃபிக்ஸ் ஆயிடும். அப்படி ஃபிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக இருக்காது. அந்த அணி அப்படியே டைட்டாக இருக்குது, ஒரு 42 43 விழுக்காடு வாக்குகளோட அப்படியே இருக்குது அப்படின்னும் போது இவங்க இந்த கூட்டணி அமைச்சாலும் கிட்டத்தட்ட அந்த 1 விழுக்காடு 2 விழுக்காடு வித்தியாசத்துல வந்து ரொம்ப டஃப் ஆயிருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அந்த கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்க மாட்டார். ஆனால் அங்க என்ன பேசணுமோ அதை பேசிட்டு வந்திருப்பார். கூட்டணி வைக்கிறதா இருந்தா என்னென்னலாம் பண்ணலாம், எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்திருக்கலாம். இதுல விஜய் அவர்களுடைய இந்த ரோல் தான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா விஜய் அவர்கள் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 6 மாத கால அவகாசம் அல்லது ஒரு 6 மாத காலம் கொஞ்சம் அமைதியா இருங்க, நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்பு கிட்ட சொல்லி வச்சிருந்ததாக. நாங்க வரமாட்டோம்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணிடாதீங்க, அது வரைக்கும் நீங்க போயிட்டு எந்த அலையன்ஸும் ஃபிக்ஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு செய்தி அப்படியே காத்துல பரவுது, நக்கீரன் அது இதெல்லாம் வருது, நாம் தமிழர் அதிமுகவோட பேச்சுவார்த்தை அல்லது அதிமுக நாம் தமிழரோட பேச்சுவார்த்தை, அது கூட்டணி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்த உடனே ஒரு செய்தி, அடுத்த ஒரு செய்தி பரப்பப்படுது. என்னன்னா விஜய் அவர்கள் Seeman அவர்களை சந்திக்க விருப்பம், அடுத்து Seeman அவர்கள் விஜய் அவர்களை சந்திக்க விருப்பம் இப்படின்ற மாதிரி ஒண்ணு பரப்பப்பட்டுச்சு இல்லையா? இந்த விஷயத்தை வந்து அவங்க தான் பரப்புறாங்க, தவெக சைட்ல இருந்து தான் பரப்புறாங்க. என்னன்னா எங்க வந்து நாம் தமிழர் முன்னாடி போயிட்டு அதிமுக கூட கூட்டணி வச்சிருவாங்களோ, அப்படி வச்சிட்டாங்கன்னா வந்து நம்ம தேவையில்லை, நம்ம ஆப்ஷன் பி தான் அப்படின்ற இடத்துக்கு அதிமுக ஆயிடுவோமோ, அதனால அப்படி ஒண்ணு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நேரத்துக்கு ஒரு கலைபரம் ஒண்ணு அவங்க பண்றாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக அணியிலிருந்து யாராச்சும் வருவார்களா, கொண்டு வர முடியுமா? ஏன்னா ஏற்கனவே ஆதவ் அர்ஜுன் அதுதான் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. நான் கூட சொன்னேன்ல, ஒரு 6 months game பத்தி ஒரு வீடியோல உங்களுக்கு சொன்னேன். அதாவது இந்த ஒரு ஜூலைக்குள்ள, அதாவது 25 நாட்களுக்குள் விஜய் முழு நேர அரசியலுக்குள் வந்து கல அரசியல்ல பயங்கரமா இறங்கி எல்லாம் பண்ண போறாரு, அவர் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண போறாரு அப்படின்ட்டு இப்போ ஒரு சர்வே ஒன்று அவங்க எடுத்து வச்சிருப்பாங்க. எல்லா கட்சிகளுமே எடுத்துக்கிற மாதிரி தாவேக்காவும் எடுத்து வச்சிருப்பாங்க. அதுல தவெக இன்னுமே இரட்டை இலக்க வாக்குகளை தொடலை அப்படிங்கிற மாதிரியே தான் அவங்களுக்கு வந்து வந்திருக்கிறதாக நம்ம கேள்விப்படுறோம். அப்போ அடுத்த அந்த 5-6 மாதங்களுக்கு விஜய் அவர்களுடைய கள செயல்பாடு எவ்வளவு தூரத்துக்கு அவர் வந்து செயல்பட்டு எவ்வளவு பாப்புலர் ஒப்பீனியன் அவர் பெற போறாரு, எந்த அளவுக்கு அவருடைய ஆதரவுகளை அவர் இன்க்ரீஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஒரு 14-15 விழுக்காடு ஒரு வேளை அவர் தனியா நின்னா வாங்கிடுவாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு ஏற்பட்டால் அவர்கள் அந்த கூட்டணியை அத்துக்கிட்டு இந்த பக்கம் வந்துருவாங்க. அப்படி வந்து திமுகவை தனிமைப்படுத்திட்டு விஜய் தலைமையில ஒரு அணியை அமைச்சு இந்த தேர்தலில் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஆனா அடுத்த 3 ஆண்டுக்குள்ள பாராளுமன்ற தேர்தலுக்காக நம்ம ரெடி பண்ணிடலாம், இந்த கூட்டணியால் வெல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலை, ஒரு நம்பிக்கையை பாஜக எதிர்ப்பாளர்கள் மத்தியில தமிழ்நாட்டில் ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா 29க்கு இந்த திமுக அப்படி திமுக முதுகுல நம்ம ஏறிக்கிட்டு அல்லது திமுக நம்ம மேல ஏறி உட்காந்துட்டு நம்மளை எவ்வளவு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இப்படி தூக்கி போடுறதை எடுத்துட்டு போ அப்படிங்கிற இடத்துல வச்சு டீல் பண்றாங்க இல்லையா, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்போ விஜயால அந்த பொட்டன்ஷியல் இருக்குது, அவரால் வளர முடியுதா?
தனியா அவங்க கட்சிக்குன்னு ஒரு 15% செல்வாக்கு வர முடியுமா அப்படிங்கிறதுக்காக அவங்க காத்துக்கிட்டு இருக்கிறதுனால விஜய் வந்து இதை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதிமுக சைடு போலான்ற மாதிரியான மனநிலையில இருந்ததுனால அந்த 6 மாசம் அவகாசம் அப்படிங்கிறது அங்க சொல்லப்பட்டு வந்ததாக நம்ம கேள்விப்பட்டோம். இந்த நிலையில எடப்பாடி அவர்கள் போயிட்டு amitshah அவர்களை சந்திச்சுட்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கான கதவு அடைக்கப்பட்டு விட்டதா? இனிமே நினைச்சாலும் அதிமுக அணிக்கெல்லாம் போக முடியாது. திறமை இருந்தா திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை உங்க கூட்டணி கொண்டு வர பாருங்க. ஆனா நீங்க இன்னும் உங்களுடைய வாக்கு விழுக்காடை இன்னும் நிரூபிக்காத இந்த நிலையில அவங்க எப்படி உங்களை நம்பி வருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தனியாக தான் நிற்க வேண்டிய இடத்துக்கு விஜயுடைய கட்சி தள்ளப்படுமா? தனியாக நிற்கிறதுக்கு அவங்க உண்மையிலேயே மனதளவிலும் எல்லா அளவிலும் அவங்க தயாராக இருக்காங்களா அப்படின்ட்டு பல பல கேள்விகள் எழுந்துட்டு இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விஜய் அவர்கள் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஒருவேளை தன்னுடைய அணிக்கு வரவில்லை என்றால் நாம் தமிழர் கூட்டணியும் முயற்சிப்பார். கடைசி ஆப்ஷனா முதல்ல வந்து அவசரப்பட்டு நாமளும் வந்து அவங்களுக்கும் தேவை இருக்கு இல்லை, அவங்களும் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு எதிர்பார்ப்பாங்கல்ல, நம்மளும் கொடுக்கலாம் இல்ல அப்படின்லாம் பேசினார் இல்லையா? ஆனா அப்படி சொல்லி யாரும் வரல அப்படின்னா மீண்டும் நாம் தமிழரும் நாமளும் சேர்ந்து அணி அமைக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த பழைய மைண்ட் செட்டுக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா அதுக்கு நாம் தமிழர் ஒத்துக்குமா அப்படின்ற கேள்வியும் இருக்குது. இப்படி பல கேள்விகள் பல முடிச்சுகள் இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தான் எடப்பாடி அண்ட் amitshah அவர்களுடைய அந்த சந்திப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே நாம் கேள்விப்பட்டபடி பாஜக இறங்கி வந்து அப்படியே 117 சீட்டு கேட்டால் அப்படியே எடப்பாடி அவர்கள் கம்மன் கையை கட்டிட்டு கொடுத்துட்டு போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவ் மற்ற ஊடகங்களால் சொல்லப்பட்டாலுமே கூட அப்படிலாம் அவங்க டீல் பண்ண போறதில்லை. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு பாஜக தலைமை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மிக கடுமையாக அதிமுகவை தாக்கி வந்த நிலையில இப்ப சமீப காலமா அது எதுவுமே இல்லை, அப்படியே அமைதியா இருக்காங்க. ஏன்னா மேல் இடத்துல இருந்து அவங்கள ஆஃப் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய பிற பாஜக நிர்வாகிகள், ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்தவர்கள் அல்லது வந்து பதவியில் இருந்தவர்கள், அவங்களுக்கு ஏன் நான் வந்து தனியா நின்று முதலமைச்சர் ஆவேன் அப்படி இப்படின்னு சொல்லி உங்களுடைய ஹீரோயிசத்தை மட்டும் நீங்க வளர்த்துட்டு போறீங்க. யாரை பார்த்து? அண்ணாமலை அவர்களை பார்த்து. ஆனா நாங்க எப்ப இப்படியே போயிட்டு இருந்தா நாங்க எப்ப எம்எல்ஏ ஆகிறது, நாங்க எப்ப எம்பி ஆகிறது அப்படிங்கிற இங்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைகளுக்கெல்லாம் அந்த கோபம் இருக்கும் இல்லையா? எல்லாரும் சேர்ந்து ஒரு மியூச்சுவலான ஒரு மனநிலைக்கு வந்து விட்டதாகத்தான் நான் கேள்விப்பட்டேன். இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை அவர்கள் வந்து இல்ல கூட்டணிக்கே நாங்க வந்துடுறோம், எதுவும் மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் நமக்குள்ள வேணாம், நம்ம ஸ்மூத்தா ஒரு அணி அமைப்போம், எப்படியாச்சும் 2026 திமுகவை இல்லாமல் செய்ய வேண்டும், அதற்கு எப்படி சாத்தியமான எவ்வளவு பெரிய அணியை அமைக்க முடியுமோ அவ்வளவு பெரிய அணியை நம்ம அமைப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து மீண்டும் ஒரு மாதிரி ஒருமித்த மனதோட இயங்குறதுக்கான பேச்சுவார்த்தையும். இப்படியாக இவ்வளவு முடிச்சுகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்பு இனிமேலும் இருக்கிறதா, அல்லது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை தன்னுடைய அடுத்த 6 மாத கால பர்ஃபார்மன்ஸ் மூலம் ஏதாச்சும் ஒரு 1-2 கட்சியை தன் பக்கம் கொண்டு வந்துட்டா கேம் ஓவர் தான், திமுக காலி தான், மாற்று கருத்தே இல்லை. இந்த பக்கம் யார் ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிறது வந்து அது யாரோ ஒருத்தர் அமைக்கிறாங்க. ஆனா திமுக 3வது இடத்துக்கு தள்ளப்படுவது உறுதி. ஃபர்ஸ்ட் செகண்ட் பிளேஸை இந்த 2 கூட்டணி தான் பகிர்ந்துக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிலை தான் வரும்.
அப்படி ஏதாச்சும் விஜயால பண்ணிட முடியுமா? அதுக்கு திமுக விட்டுருமா? அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல இன்னும் கூட நாம் தமிழர் கட்சி எப்படியாவது இந்த திமுகவுக்கு எதிரான மெகா கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று அந்த விருப்பமாகட்டும் முயற்சியாகட்டும் ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அது என்டிஏவே அவங்க அலையன்ஸ்ல வந்தாலும், பாஜக பாமக உள்ளிட்ட கட்சிகளே வந்தாலும் அதில் நாம் தமிழர் கட்சியுடைய பங்கும் இருக்க வேண்டும்ன்ற அளவுக்கு தான் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஆனா அது எப்படி Seeman அவர்கள் ஒத்துப்பாரு, எப்படி அது சாத்தியப்படும்? குறிப்பா பாஜக அந்த கூட்டணியில் இருக்கும்போது அதை முதல்ல அவர் கன்சிடர் பண்ணுவாரா இப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.